அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள்தாதா. வள்ளல்கள் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். என்றுமோர் நிலையாய் என்றுமோர் இயலாய் என்றும் உள்ளதுவாம் எந்தனி சத்தே. அதாவது எல்லா காலங்களிலும் பெயராத ஒரே இயற்கை உண்மை நிலைமை உடையதாய், மாறுபாடு அடையாத ஒரே தன்மை கொண்டதாய், காலம் கடந்து எப்போதும் விளங்குகின்றதாய் விளங்குவதாய், வள்ளற்பெருமானுடைய தனித்த சொத்தாகவும் இயங்குகின்ற மெய்ப்பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது அனைத்துலக அவைகளும் ஆங்காங்குணரினும் இணைத்தன அறியா எந்தனி சத்தே. அதாவது எல்லா உலகங்களிலும் உள்ள பேரறிஞர் சங்கங்களில் உள்ளவர்கள் உணர முயன்றாலும் இன்ன தன்மையது என்று அறிய முடியாத இறைப்பொருளாக விளங்குகின்றது வள்ளற்பெருமானுடைய தனித்த சொத்தான மெய்ப்பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது பொதுமறை முடிகளும் புகழவை முடிகளும் இது எனக்கு அரிதாம் எந்தனி சத்தே. அதாவது வேதங்களின் முடிநிலையில் உள்ள உபநிடதங்களாலோ அவற்றை பல்வேறு விதங்களாக ஆய்ந்து அறிஞர்கள் நாட்டிய அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம் போன்ற புதிய மதங்களின் முடிவுகளோ இன்ன தன்மை கொண்டது என்று அறுதியிட்டு கூற முடியாத வள்ளற்பெருமானுக்கு சொந்தமான இறைப்பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது ஆகம முடிகளும் அவைபுகழ் முடிகளும் ஏகுதற்கரிதாம் எந்தனி சத்தே. அதாவது காமிகம், வாதுளம் போன்ற 28 ஆகமங்களும் 205 உப ஆகமங்களும் எடுத்துரைக்கும் தத்துவங்களும் அவற்றை அறிஞர்கள் ஆய்ந்து மேலும் செழுமைப்படுத்திய சித்தாந்த வகைகளின் தரிசனங்களும் சென்று எட்டுதற்கு அவங்கெல்லாம் அதெல்லாம் போய் ஆராய்ந்து பார்த்து அந்த நூல்கள் எல்லாம் வந்து அந்த அறிஞர்கள் எல்லாம் அவங்க அடைய முடியாத அந்த இறைநிலைங்கிற அந்த அருட்பெருஞ்சோதியை சென்று எட்டுதற்கு நம்ம பார்க்கறதுக்கு தெரிந்து கொள்வதற்கு எட்டுதற்கு அரியதாக விளங்கும் வள்ளற்பெருமானது ஈடு இணையற்ற இறைவன் பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் எந்தனி சத்தே. அதாவது ஜோதி உள்ஜோதி உள்ஜோதி என்றது போல் இம்மை மறுமை பெருமை என்ற மூணு நிலைகளிலும் இதுவே உண்மை என்று எவ்வுலகமும் எச்சமயமும் எம்மதமும் எம் ஞானிகளாலும் உண்மையிலும் உண்மையென்று போற்றப்படும் தனித்துவம் வாய்ந்த வளர்பெருமானது சொத்து பொருளாக விளங்குகின்ற மெய்ச்சத்து பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது துரியமும் கடந்ததோர் பெரியவான் பொருள் என உரை செய் வேதங்கள் உண்ணும் மெய்ச்சத்தே. துரியம் என்ற, அதாவது நம் உச்சிக்கு மேல் இருக்கின்றது அது துரியம், அதுக்கு மேலே துரியா அதீதம். துரியமும் கடந்ததோர் பெரியவான் பொருள் என உரை செய் வேதங்கள் உண்ணுமை சத்தே. துரியம் என்ற நாலாவது உணர்வு நிலையே ஞானிகளின் முதல் நிலை. இதை ஜீவ துரியம் என்பர். அதை கடந்து பரதுரியம், அதற்கு மேலே அருவத்தில் உச்சிக்கு மேலே விளங்குகின்றது, அருவத்தில் விளங்குகின்றது பரதுரியம். அதை கடந்து சிவதுரியம், அதை பல பல நிலைகள் கடந்து அதுக்கு மேலே சிவதுரியம். அதையும் கடந்தது சுத்த சிவதுரியாதீதம். அதற்கு அப்பால் உள்ளது அருட்பெருஞ்சோதி. துரியம் வரை உணர்ந்த மாண்டோக்கிய உபநிடதம் அதற்கு மேல்நிலை உண்டு என்று உணர்ந்தாலும் அதற்கு மேல் அதை அந்த அவைகளினால் அந்த அதற்கு மேல் செல்ல முடியவில்லை. அப்படிப்பட்ட சிதாகாசத்தில் விளங்குகின்ற பெரிய வான்பொருளாகிய உண்மையான சத்து பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது அன்று அதன் அப்பால் அதன் பரத்து அதுதான் என்றிட நிறைந்த எந்தனி சத்தே. பிரம்மம் சிவம் என்ற வார்த்தைகளால் வரையறை செய்யப்படும் அதுவும் அன்று அப்பாலுக்கு அப்பால் முப்பாலுக்கு அப்பால் அதற்கு அப்பால் உள்ளதும் அதுவே வேறொன்று இல்லை என்று எல்லா இடங்களிலும் என்றும் நிறைந்திருக்கும் வள்ளற்பெருமானது தனித்த இயற்கை உண்மை பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது என்றும் உள்ளதுவாய் எங்கும் ஓர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் எந்தனி சித்தே. அதாவது காலம் இடம் ஆகியவற்றுக்கு ஏற்ப மாறுபடுவது மன உணர்வு. அதுபோல் அன்றி எல்லா காலங்களிலும் ஒரே நிலையில் இருப்பதுவாய் எல்லா இடங்களிலும் ஒன்று போல நிறைந்து ஒளிரும் வளர்ப்பெருமானுடைய தனித்த உரிமை கொண்ட இறை அறிவே அவ்வறிவாற்றலாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது சக்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கும் எந்தனி சித்தே. அதாவது விந்துனா ஒளி, ஒளி.
ஆற்றல், ஒளியாற்றல் விந்துன்னு பேர், வெளிச்சம். சப்தம் அது நாதம்னு வேறு. சப்த ஆற்றல்கள் போன்ற இயற்கையில் உள்ள கோடானு கோடி ஆற்றல்களாகவும் அவ்வாற்றல்களை தொழிற்படுத்தும் சக்திமான்களாகவும் பரிணமித்து விளங்குவது வள்ளற்பெருமானுக்கு உரிமையான இறை அறிவாற்றலாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கும் எந்தனி சித்தே. அதாவது மண் முதல் பரநாதம் வரை உள்ள பிரகிருதி வித்யா சிவ தத்துவங்களையும் அவற்றை உடைய பொருள்கள் உயிர்கள் உயிரிகள் கோடானு கோடியாகவும் தானே பரிணமித்து விளங்கும் வள்ளற்பெருமானுக்கு தனித்த உரிமையான இறைவாற்றலாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அதாவது யோகாந்த பதிகள் பல கோடி, வேதாந்த பதிகள் பல கோடின்னு வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அப்படி விளங்குகின்றது அருட்பெருஞ்சோதியே ஆகும். இன்று இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.